அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் நாள், துலாம் லக்னம், இருப்பு 28 வினாழிகை, ஆங்கிலம் 14-11-2025, தட்சிணாயன புண்ணிய காலம், வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி தசமி திதி, நாளை அதிகாலை 12:50 வரை, பின்பு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் பூரம், இரவு 9:20 வரை, பின்பு உத்திரம் நட்சத்திரம். இன்றைய யோகம் ஐந்திரம், காலை 6:26 வரை, பின்பு வைத்திருதி யோகம். இன்றைய கரணம் மதியம் 12:08 வரை வனிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகங்களில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்த யோகம் காலை 9:20 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:27 முதல் 11:53 வரை. யமகண்டம் மதியம் 2:44 முதல் 4:10 வரை. குளிகை காலம் காலை 7:36 முதல் 9:02 வரை. வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேசராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முகல் பாவனையை மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன்னா அது நல்ல தொடர்புகளெல்லாம் பாதிக்கும். உங்கள் கோபத்தை சோதிக்கிற மாதிரி ஒருத்தரை சந்திக்க நேரம். அதனால் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது மிகவும் முக்கியமாக இருக்குது. உங்கள் மனைவி அல்லது கணவரோட மனக்கசப்பு ஏற்படக்கூடிய நாளாக இது இருக்குது. பதட்டங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சர்ச்சைக்குரிய விதங்கள் எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தொழில்முறை தேவைக்காக பல இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த பயணங்கள்லாம் நன்மை பயக்கும் பயணமாக தான் இருக்கும். உங்கள் வெற்றிக்கும் இந்த பயணங்கள் பங்களிக்கிறதா இருக்கும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட உங்கள் கருத்துக்களெல்லாம் பரிமாறிக்கொள்ளுங்க. கழுத்து வலி, தோள்பட்டை வலி இது மாதிரி ஏற்படறதுக்கு வாய்ப்பு உண்டு. முதுகெலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் படுக்கும் உட்காரும் இடங்களை சரி செய்து கொள்ளவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நிறைவேற நாளாக இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை. காரர்களுக்கு இன்று மிகவும் சோர்வாக இருப்பீங்க. தாய் வழியில் அலைச்சல் வந்து வரலாம். பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணைவரோட, அதாவது கணவன் மனைவிடையே தவறான புரிதல்கள்லாம் ஏற்படும். சிறிய வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய வேலை சம்பந்தமான முயற்சிகள்லாம் எடுப்பீங்க, அதுவும் கைக்கூடி வரும். உங்கள் மேலதிகாரி இல்லாத நிலையில் நீங்கள் வந்து அந்த பொறுப்பை ஏற்று அந்த வேலையை செய்ய வேண்டிய பணிச்சூழலும் ஏற்படலாம். உயிருக்கு ஆபத்தான விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால விழிப்புடன் இருக்க வேண்டியது நல்லது.
உங்களை பாதுகாத்துக்கொள்ள அனைத்து விதத்துலையும் எச்சரிக்கையாக இருங்க. உறவினர்களோட சொத்து தகராறு தலை தூக்கி இருக்கும். ரொம்ப நாள் மோதல் இருக்குது, சண்டையாக மாறுவதை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அதனால் கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குது. ஆரம்பத்தில் உங்கள் கூட ஒழுங்காக பழகாத சந்தேகித்த ஃப்ரெண்ட்ஸும் கூட உங்களை புரிஞ்சுட்டு இப்போ நல்லபடியாக பழகுவாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எதையும் தைரியமாக செய்ய ஒரு முடிவு எடுப்பீங்க. நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வேலை கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக காப்பீட்டுத் துறையில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். நீண்ட காலமான திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான இந்த நேரமாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் மேற்கொள்கிற பயணம் உங்களோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறதுனால இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லது தான் செய்யும். உங்கள் நண்பர்கள் மத்தியில் திடீர் புகழ் உங்களுக்கு ஏற்படும். புதிய புதிய தொடர்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதனால் உட்காரும் இடங்களை அல்லது படுத்து தூங்கும் இடங்களை சரி செய்யணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண் சாம்பல் நிறம். கடகராசிக்காரங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனதில் தெளிவு ஏற்படுகிற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா டீலர்களோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உங்களோட பேச்சு திறமை இன்றைக்கி அதிகமாக பயன்படும். சாதகமான ஒப்பந்தங்களை உங்களோட தொடர்பு திறமையால் பெற போகிறீங்க. செய்ய போகிற முதலீடுகளாக லாபகரமாக இருக்கும். கணிசமாக வருமானமும் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் பதவிகள் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமான பணிகள், வேலை செய்கிறதுல தாமதம், இதனால் உங்களுக்கு பொறுமை இழக்கக்கூடிய நிலை கூட வரலாம். அதனால் கொஞ்சம் அமைதியை நீங்கள் கடைப்பிடிக்கிறது நல்லது. உங்களுக்கு மனசிற்கு ஆறுதல் அளிக்கும் ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச இடத்திற்கு செல்வது உங்களோட மனசை பக்குவப்படுத்தும். உறவினர்களோட சொத்து தகராறு இருந்துட்டு வருது, அதையும் நீங்கள் அமைதியாக கையாளுறது சிறப்பு. நீண்ட காலமாக மறந்த நண்பர்கள் திருப்பி உங்களோட சந்திக்க வாய்ப்பும் இன்றைக்கி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. ராசிக்காரங்க இன்றைக்கி உங்களோட இனிமையான பேச்சால் மற்றவர்களை கவருவீங்க. உங்களோட நேரத்தை சரியாக பயன்படுத்திங்க. எந்த ஒரு வேலையும் சரியான நேரத்தில் முடிக்கணும். அதுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
பண பரிவர்த்தனை மட்டுமே பயன்படுத்தணும். தேவையில்லாத மற்ற பரிவர்த்தனைகளால் கடன் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே மோதல் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் ஒருவர் கூட விட்டு கொடுத்து செல்கிறத நல்லது. அலுவலகத்தில் ஏற்படும் சிறிய சிறிய பிரச்சனைகள்லாம் உங்களோட வேலையில் வந்து தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால் எதிர்பாராத தடைகளும் உண்டாகும். உங்களோட குழந்தையோட நலனுக்காக இன்றைக்கி நீங்கள் ஒரு சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னி ராசிக்காரங்க, இன்றைக்கி நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போகிறீங்க. உங்களோட மனைவி அல்லது கணவனோட இதத்தில் ஒரு அழிக்க முடியாத முத்திரையை பதிக்கிறதுக்கு உண்டான நாளாக இது இருக்குது. உங்கள் பணத்தை வந்து பண பரிவர்த்தனையாகவே செய்யுங்க. ஏன்னா மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். மோசடி செய்யக்கூடியவங்க உங்கள் கூடயே இருப்பாங்க. உங்களோட பிஸ்னஸ்ஸு அதோட நிலையான வளர்ச்சி மற்றும் ஷேர் மார்க்கெட்டு அதிகமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு நல்லா இருக்குது நாள். உங்களுடைய பழைய வீட்டிலிருந்து புதிய வீடு வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு ரொம்ப நாள் கனவாக இருந்துகிட்ருக்கு. அதனால் இன்றைக்கி அந்த கனவை வந்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான நாளாக இது இருக்குது. நீங்கள் செய்கிற பயணங்களெல்லாம் நல்லா செழிப்பை தரும். உங்கள் மனைவி மற்றும் குழந்தைகளோட கொஞ்சம் சந்தோஷமாக இன்றைக்கி இருப்பீங்க. உண்மையான நண்பர்களுக்கும் இன்றைக்கி உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி பொய்யான நண்பர்களை யாருன்ற இன்றைக்கி உங்களுக்கு தெரியறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் அப்பாவோட உடல்நலத்தில் குறிப்பாக அவருக்கு சுவாச கோளாறு விஷயத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். மருத்துவரோட கூட்டிகிட்டு போயிட்டு உடனே ஆலோசிப்பது நல்லதாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை.
ராசிக்காரங்க, மனதளவில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. குழந்தைகள் வந்து பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தையெல்லாம் இன்றைக்கி கைகூடும். உங்கள் பேச்சோட தெளிவையும் துல்லியத்தையும் வெளிப்படுத்தும். உங்கள் மனைவி அல்லது கணவன் ஆதரவு மூலம் செல்வாக்குமிக்க நபர்களோட தொடர்பு உண்டாகும். நீங்கள் பயணம் செய்யும்பொழுது முன்னெச்சரிக்கை இருப்பது நல்லது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். உங்களோட தனிப்பட்ட பிரச்சனையால் நீங்கள் விரக்தி அடைஞ்சிருக்கலாம். அது மனது அமைதியை கெடுத்திருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்திற்கு சென்று வந்தீங்கன்னா அந்த அமைதி வந்து திரும்ப கிடைக்கும். ஒரு புதிய பார்வையும் உங்களுக்கு வழங்குறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அடர் நீல நிறம் அதிர்ஷ்ட நிறம். விருச்சிக ராசிக்காரங்க, உங்களோட சிரிப்பே இன்றைக்கி உங்களோட அழகை வந்து ஒரு புதிய உயரத்துக்கு எடுத்து செல்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரம் சம்பந்தமாக பயணங்கள்லாம் கைக்கூடும். எடுக்கிற முயற்சியில் புதிய அனுபவத்தில் நீங்கள் வந்து உணர்வீங்க.
உங்களின் துணையின் மூலமாக பணம் வரக்கூடும். உங்கள் தந்தையோட இன்றைக்கி கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. குடும்ப பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்ச்சிடுங்க. உங்களுக்கு அர்ப்பணிப்புள்ள ஊழியர்கள் இருக்கிறதுனால உங்களோட வியாபாரம்லாம் வெற்றிகரமாக இருக்கும். உங்களோட குழந்தைகள் நலனுக்காக நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களை வந்து போற்றி பாராட்டுவாங்க. உங்களோட அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தடைப்பட்ட பணிகள்லாம் முடிக்கக்கூடிய நாளாக அமையுது. புதிய நபர்களோட அறிமுகம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல மிகுந்த கவனமாக இருக்கணும். அதில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. நிலுவையில் உள்ள பணிகள்லாம் இன்றைக்கி நிறைவடைச்சிருவீங்க. அதனால் வெகுமதியும் பெறறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட துணை, அதாவது கணவன் அல்லது மனைவியோட வேறுபாடுகள் இன்றைக்கி கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் பிடிவாதமாக இருக்கிறதுனால இந்த கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள நினச்சிருக்கீங்க. அந்த பயணம் வெற்றியும் பெறும். இது உங்களுக்கு நல்ல முடிவுகளை தான் தரும். உங்கள் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா நீங்கள் அடிக்கடி வேலை வேலைன்னு ஓடுறதுனால உங்களோட உடலை கொஞ்சம் சோர்வு அதிகமாக இருக்குது. அதனால் உடற்பயிற்சியை மேற்கொள்வது அவசியம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் பிற காரணங்களாலேயோ அல்லது செய்கிற வேலையாலேயோ ஏதோ ஒரு எரிச்சல் தனமான தன்மை தோன்றக்கூடும். உங்கள் பேச்சில் தெளிவு இருக்கும், துல்லியமாக இருக்கும். நீங்கள் கொடுத்த கடன்களிலிருந்து பணம் திரும்ப வாங்குறதுல தாமதம் ஏற்படும். அதேமாதிரி நீங்கள் பெற்ற கடனையும் கொடுக்குறதையும் இன்றைக்கி தாமதம் ஏற்படும். வேலை மற்றும் பிற பிரச்சனையால் உங்கள் துணை கிட்ட நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உறவை கெடுத்திருக்கீங்க. அதனால் நீங்கள் அவங்கள விட்டு கொடுத்து மரியாதையாக பேசி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. நீங்கள் 3 மாதங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டு பயணம் போகலான்னு திட்டமிட்டிருக்கலாம். அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு உண்டான நாள் இது சரியான நாளாக இருக்கலாம். உங்கள் பெற்றோருக்காக திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மருத்துவ கவனிப்பு தேவைப்படும். வேலையில் புதிய புதிய தொடர்புகளை உருவாக்க வாய்ப்புள்ளதுனால நீங்கள் அதையும் சரியாக செய்வீங்க. உங்களோட அர்ப்பணிப்பு, உங்களோட கடின உழைப்பு தேவைப்படுறதா இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்பராசிக்காரங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனதளவில் தன்னம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. முடிவுகளை எடுக்கிறதுல தாமதமும் மற்றும் தடுமாற்றமும் ஏற்படும். வயதில் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதை நடந்துக்கிறது இன்றைக்கி நல்லதை செய்யும். சகோதர வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கூடுதல் வருமானத்திற்காக உடல் வருத்தி உழைக்க வேண்டியது இருக்கும். தொழிலில் ஏராளமான சவால்களை இன்றைக்கி சந்திக்க வேண்டியிருக்கும். தேவையில்லாத பயணத்தை குறைச்சி பணத்தை சேமித்த முறையை நீங்கள் கற்றுக்கணும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரையே குழப்பம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனை காரணமாக எதிர்பாராத செலவு ஏற்படும். உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறம். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முகத்தில் உற்சாகமான தன்மை இருக்கும். உங்கள் வார்த்தைகளில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. உங்களோட சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே செலவு தயாராக நிற்கும். உங்களுடைய உண்மையான நேர்மையோடு இருந்தாலும் உங்கள் துணைக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான மரியாதை கிடைக்காது. இன்று ஒரு புதிய வேலை அல்லது வியாபார முயற்சியை தொடங்கலாம். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் நேர்மறையாக முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்கணும். எதிர்பாராத குடும்ப சூழ்நிலை காரணமாக திடீர் செலவுகளாக ஏற்படும். தனிப்பட்ட உறவு குழப்பங்களுக்கு மத்தியில் உங்கள் நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவாக இன்றைக்கி இருப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பார்த்தீங்கன்னா அடர் பச்சை நிறம்.